ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, ஈடு இணையற்ற ஸ்ரீ கிருஷ்ணர். வழங்கியவர் ஸ்ரீ கிரிதாரிதாஸ் பிரபு அவர்கள். கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்னும் பட்சத்தில் அவர் நிச்சயம் ஈடு இணையற்றவர் என்பதை அனைவரும் அறிவர். ஆயினும் எவ்வாறு எல்லா விஷயங்களிலும் கிருஷ்ணர் ஈடு இணையற்றவராக திகழ்கிறார் என்பதை பெரும்பாலான மக்கள் அறிவதில்லை. அதை சற்று காண்போம். கிருஷ்ணர் அடிப்படை விளக்கம். கிருஷ்ணரை பற்றி வர்ணிக்கையில் சாஸ்திரங்கள் பரம என்னும் சொல்லை அடிக்கடி பயன்படுத்துகின்றன. பரம என்றால் உன்னதமானவர், ஈடு இணையற்றவர், உயர்ந்தவர், முதன்மையானவர் என்று பொருள் கூறலாம். ஈஸ்வர பரம கிருஷ்ண என்று பிரம்ம சம்ஹிதை கூறுகிறது. அதாவது கட்டுப்படுத்துபவர்களில் கிருஷ்ணரே பரமன், அவருக்கு ஈடு இணை யாரும் கிடையாது. மேலும் கிருஷ்ணர் ஈடு இணையற்ற நபர், பரமபுருஷர், ஈடு இணையற்ற புகலிடம் பரந்தாமர், ஈடு இணையற்ற பிரம்மன் பரபிரம்மன் என்று பல வழிகளில் வர்ணிக்கப்பட்டுள்ளார். அழகு, அறிவு, பலம், செல்வம், புகழ், துறவு ஆகியவை ஆறும் பகவானுடைய ஐஸ்வர்யங்களாக வைபவங்களாக அறியப்படுகின்றன. கிருஷ்ணர் இந்த ஆறு தன்மைகளிலும் ஈடு இணையற்றவராக திகழ்கிறார். கிருஷ்ணருடைய அழகு கோடி மன்மதன்களையும் கவரக்கூடியது. பிரம்ம சம்ஹிதை ஐந்து புள்ளி முப்பத்தி நாலு. கிருஷ்ணர் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என அனைத்தையும் முழுமையாக அறிந்தவர். பகவத்கீதை ஏழு புள்ளி இருபத்தி ஆறு. கிருஷ்ணருடைய பலத்திற்கு எல்லையே இல்லை. சிறுவனை போன்ற தோற்றத்தில் கோவர்த்தன மலையை ஒரு வாரம் சுண்டு விரலில் தூக்கியவர் அவர். மேலும் எல்லா பலசாலிகளும் அவரிடமிருந்தே பலத்தை பெறும்போது அவரது பலத்திற்கு ஈடு இணை உண்டோ? பகவத்கீதை ஏழு புள்ளி பதினொன்று. எல்லா செல்வத்திற்கும் அதிபதி கிருஷ்ணரே. ஏனெனில் அவர் செல்வ திருமகளான லக்ஷ்மியினால் சேவிக்கப்படுபவர். அவரது உலகம் சிந்தாமணி கற்களால் அமைக்கப்பட்டு கற்பக மரங்களும் சுரபி பசுக்களும் நிறைந்து காணப்படுகிறது. பிரம்ம சம்ஹிதை ஐந்து புள்ளி இருபத்தி ஒன்பது. கிருஷ்ணருக்கு சமமான புகழை பெற்றவர் யாரும் கிடையாது. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு அவரால் வழங்கப்பட்ட பகவத்கீதை இன்றும் பல்லாயிரக்கணக்கான மனிதர்களால் படிக்கப்பட்டு வருகிறது. எல்லா ஐஸ்வர்யங்களையும் தன்னகத்தே பெற்றுள்ள போதிலும் கிருஷ்ணர் இவை எல்லாவற்றிலும் பற்றற்றவராக திகழ்கிறார். இவ்வாறாக கிருஷ்ணர் ஆறு ஐஸ்வர்யங்களிலும் ஈடு இணையற்றவராக திகழ்கிறார். முரண்பட்ட குணங்கள். கிருஷ்ணருடைய ஈடு இணையற்ற தன்மைகளில் ஒரு விசேஷம் என்னவெனில், அவர் ஒரே சமயத்தில் முரண்பட்ட தன்மைகளிலும் முதன்மையானவராக திகழ்கிறார். பரஸ்பர விருந்த ஸ்வபாவ பொதுவாக நாம் நற்குணங்களில் முதன்மையானவரை கடவுள் என்று அறிகிறோம். ஆனால் கிருஷ்ணரை பொறுத்தவரையில் நன்மை தீமை என்னும் இருமை அவரிடம் கிடையாது. அவர் செய்பவை அனைத்தும் தெய்வீகமானவை. மேலோட்டமான பார்வையில் தீய செயல்கள் தீய குணங்கள் என்று தோன்றக்கூடியவற்றில் கூட கிருஷ்ணர் ஈடு இணையற்றவராக திகழ்கிறார். கிருஷ்ணரை யாரும் எந்த ஒரு குறிப்பிட்ட வரையறையினுள் அடைத்துவிட முடியாது. கடவுள் என்றால் இப்படி இருப்பார், அப்படி இருப்பார் என்று நாம் நம்முடைய சிந்தனையை வைத்து ஒரு கணக்கு போட்டால் அவர் அத்தகு கணக்கிற்கெல்லாம் அப்பாற்பட்டு தம்முடைய பூரண சுதந்திரத்தை காண்பிப்பார். ஏமாற்றுவதில் ஈடு இணையற்றவர். கடவுள் தர்மத்தை கடைபிடிப்பவராக இருப்பார் என்று அனைவரும் எதிர்பார்க்கின்றனர். அது நிச்சயமே. கிருஷ்ணருக்கு இணையாக தர்ம நெறிகளை அறிந்தவர்களோ பின்பற்றுபவர்களோ யாரும் கிடையாது. பரம தர்மவான் அவரே. அதே சமயத்தில் ஏமாற்றுவதிலும் அவரே பரமன். ஈடு இணையற்ற முறையில் அவர் எல்லாரையும் ஏமாற்றுகிறார். நாஸ்திக கொள்கையில் நம்பிக்கையை கொடுத்து நாஸ்திகர்களை ஏமாற்றுகிறார். பல்வேறு பௌதிக இன்பத்தை வழங்கி அபக்தர்களை, அதாவது பக்தர்கள் அல்லாதவர்களை ஏமாற்றுகிறார். விஞ்ஞானத்தால் அனைத்தையும் கட்டுப்படுத்திவிட முடியும் என்ற நம்பிக்கையை வழங்கி விஞ்ஞானிகளை ஏமாற்றுகிறார். செல்வத்தை கொடுத்தும் துயரத்தை போக்கியும் ஆரம்ப நிலை பக்தர்களை ஏமாற்றுகிறார். பிரேமையுடன் அணுகும் கோபியர்களை பிரேமையுடன் ஏமாற்றுகிறார். அதாவது கிருஷ்ணர் தர்மத்தில் மட்டும் ஈடு இணையற்றவர் அல்ல, ஏமாற்றுவதிலும் அவருக்கு சமமாகவோ உயர்வாகவோ யாரும் கிடையாது. அவரது ஏமாற்றுச் செயலும் தெய்வீகமானது. கட்டுப்படுத்துவதில் ஈடு இணையற்றவர். கடவுள் எல்லாரையும் கட்டுப்படுத்துகிறார். கட்டுப்படுத்துவதில் அவருக்கு ஈடு இணை கிடையாது. இது பொதுவான அறிவு. கிருஷ்ணரோ கட்டுப்படுத்துபவராக மட்டுமன்றி கட்டுப்படுபவராகவும் திகழ்கிறார். அவர் ஒரே சமயத்தில் கட்டுப்படுத்துவதிலும் கட்டுப்படுவதிலும் ஈடு இணையற்றவராக உள்ளார். கிருஷ்ணர் தம்முடைய பக்தர்களின் அன்பிற்கு கட்டுப்பட்டவராக உள்ளார். வேலைக்காரனின் அன்பிற்கு கட்டுப்பட்ட எஜமானராக, நண்பனின் நட்பிற்கு கட்டுப்பட்ட நண்பனாக, பெற்றோர்களின் பாசத்திற்கு கட்டுப்பட்ட மகனாக மற்றும் துணைவியரின் காதலுக்கு கட்டுப்பட்ட காதலனாக இருப்பதில் கிருஷ்ணருக்கு ஈடு இணை யாரும் கிடையாது. அதாவது கட்டுப்படுத்துவதிலும் அவருக்கு ஈடு இணை கிடையாது, கட்டுப்படுவதிலும் அவருக்கு ஈடு இணை யாரும் கிடையாது. ஈடு இணையற்ற துறவி. கிருஷ்ணர் ஒரே சமயத்தில் ஈடு இணையற்ற அனுபவிப்பாளராகவும் ஈடு இணையற்ற துறவியாகவும் திகழ்கிறார். ஆயிரக்கணக்கான கோபியர்களின் மத்தியில் ராச நடனம் புரிந்து அவர் தம்மை அனுபவிப்பவர்களில் முதன்மையானவர் என்று நிரூபித்தார். அதே சமயத்தில் அக்கூட்டத்திலிருந்து திடீரென விலகி முற்றிலும் பற்றற்றவராக பரம துறவியாக தம்மை வெளிப்படுத்தினார். அதாவது கிருஷ்ணருக்கு இணையான அனுபவிப்பாளரும் இல்லை, துறவியும் இல்லை.
எடுப்பதில் ஈடு இணையற்றவர். கிருஷ்ணர் யாருக்கேனும் ஏதேனும் கொடுக்க நினைத்தால் அவருக்கு இணையாக யாராலும் கொடுக்க முடியாது என்பதால் அவரை ஈடு இணையற்ற வள்ளல் என்றும் கூறலாம். குசேலருக்கு ஈடு இணையற்ற செல்வத்தை வழங்கினார். பாண்டவர்களுக்கு ஈடு இணையற்ற ராஜ்யத்தை வழங்கினார். பிரகலாதனுக்கு ஈடு இணையற்ற பாதுகாப்பை வழங்கினார். எனவே கொடுப்பதில் அவருக்கு சமமாக யாரும் கிடையாது என்பதை அனைவரும் அறிவர். அதே சமயத்தில் எடுப்பதிலும் அவருக்கு சமமாக யாரும் கிடையாது. பக்தனின் அன்பினை அதிகரிப்பதற்காக அவனிடமிருந்து தேவைப்பட்டால் எல்லாவற்றையும் எடுப்பதில் யாரும் அவரை மிஞ்ச முடியாது. குசேலரை ஏழையாக வைத்திருந்ததில் கிருஷ்ணருக்கு பங்கு இல்லை என்று கூற முடியுமா? பாண்டவர்கள் எல்லாவற்றையும் இழந்து காட்டிற்கு சென்றதில் அவருக்கு பங்கு கிடையாதா? கொடுப்பதும் அவரே, எடுப்பதும் அவரே. கிருஷ்ணருக்கு இணையான காவலனும் இல்லை, கிருஷ்ணருக்கு இணையான திருடனும் இல்லை. ஈடு இணையற்ற திருடர். கிருஷ்ணரை போன்று காப்பவர் யாரும் இல்லை. அனைவருடைய தவறையும் நன்கு கவனித்து முறையான தண்டனையை வழங்கும் காவலர்களில் கிருஷ்ணரே முதன்மையானவர். அவருடைய கண்காணிப்பிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. ஏனெனில் அவர் அனைவரின் இதயத்திலும் பரமாத்மாவாக அமர்ந்து நம்முடைய எல்லா செயல்களையும் எண்ணங்களையும் கவனித்துக் கொண்டுள்ளார். அதே சமயத்தில் கிருஷ்ணரே ஈடு இணையற்ற திருடர். திருட்டில் தன்னை யாரும் மிஞ்ச முடியாது என்பதை அவர் வெண்ணெய் திருட்டின் மூலமாக நிரூபித்தார். எல்லா பாதுகாப்பையும் மீறி எத்தகைய இருட்டிற்கு மத்தியிலும் வெண்ணெய் திருடியவர் அவர். அவரது திருட்டுக்களில் மிக பெரிய திருட்டு மக்களின் மனதை திருடுவதே. மனதை திருடுவதில் அவருக்கு ஈடு இணை யாரும் இல்லை என்பதை சொல்லவும் வேண்டுமா? சகல கலைகளிலும் ஈடு இணையற்றவர். எந்த துறையிலும் கிருஷ்ணருக்கு ஈடு இணை கிடையாது. எந்த கலையிலும் அவரை மிஞ்சுபவர் யாரும் இல்லை. நாட்டியக்காரர்களில் கிருஷ்ணரே பரமன், அவருக்கு இணை யாரும் இல்லை. நடவரர். பேச்சாளர்களில் கிருஷ்ணரே பரமன். பிரியம்வத. கேட்பவர்களுக்கு உன்னதமான இன்பத்தையும் உன்னதமான நன்மையையும் வழங்கவல்ல பேச்சாளர் அவரே. பாடகர்களில் தலை சிறந்தவர் கிருஷ்ணரே. அவரது மதுரமான குரலுக்கு ஈடு இணை யாரும் இல்லை. இசைக்கலைஞர்களில் தலை சிறந்தவர் கிருஷ்ணரே. அவரது குழலோசைக்கு மயங்காதவர் எவரேனும் உண்டோ? விளையாட்டிலும் தனக்கு சமமான இன்பத்தை யாராலும் வழங்க முடியாது என்பதை நண்பர்களுடனான விளையாட்டுகளில் அவர் நிரூபித்தார். கிருஷ்ணரே தலை சிறந்த தேரோட்டி, தலை சிறந்த நடிகர், தலை சிறந்த போர் வீரர், தலை சிறந்த மாயாவி, தலை சிறந்த கட்டிடவியல் வல்லுனர். எந்த துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், கிருஷ்ணருக்கு சமமாகவோ அவரை விட உயர்ந்தவராகவோ யாரையும் ஒருபோதும் உங்களால் காண முடியாது.
எந்த துறையிலும் அவருக்கு யாரும் போட்டியாளர் கிடையாது. ஈடு இணையற்ற கருணை. அவரது ஈடு இணையற்ற எல்லா குணங்களிலும் மிக முக்கியமானதாக கருதப்படுவது அவரது ஈடு இணையற்ற கருணையாகும். அக்கருணையின் மூலமாக ஈடு இணையற்ற குணங்களையும் ஈடு இணையற்ற லீலைகளையும் வெளிப்படுத்தும் அந்த ஈடு இணையற்ற பகவான் தம்முடைய பக்தர்களுக்கு தம்மையே வழங்குகிறார். அவரது கருணையின் அவதாரமாக தோன்றிய ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கலியுக மக்களாகிய நாம் அவரை அடைவதற்கான எளிய வழிமுறையை மிக கருணையுடன் வழங்கியுள்ளார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் நாம உச்சாடனமே அக்கருணைக்கான வழியாகும். நாமத்தை உரைத்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு கிருஷ்ணருடைய ஈடு இணையற்ற கருணையை பெறுவோம். கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் என்று மட்டும் அறிந்து கொள்ளாமல் அவருடைய ஈடு இணையற்ற இத்தன்மைகளை அறிந்து கொண்டதன் மூலம் கிருஷ்ணருடனான உங்களின் உறவு நிச்சயம் வலுப்பெற்றிருக்கும் என நம்புகிறோம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.